எல்லா நோட்டு காயின் எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து என்னென்ன எவ்வளோன்னு ரேட்டு தெரியாது. பட் நம்ம போடணுன்ட்டு எடுத்துருக்கோம். மொத மொத எடுத்துருக்கிறது வந்து ஓட்ட ரூபா. இதுதான் மொத மொத நான் பார்த்த ஓட்ட ரூபா. அடுத்து 1 பைசா. அடுத்து 1 பைசா பித்தளையில் உள்ளது. 2 பைசா. இது 5 பைசா. இது 10 பைசா. 10 பைசாவில் அலுமினியத்தில் வந்த மாடல் இது. இது ஒரு மாடல், இது ஒரு மாடல், ரெண்டு 10 பைசா இது. அடுத்து 20 பைசா. இதெல்லாம் நம்ம பழைய தலைமுறைகள் வந்து பார்க்க போகிறது கிடையாது. நம்ம காட்டினா வந்து அதே மாதிரி இது வந்து 20 பைசா. இது வந்து நானும் இப்போ தான் பார்த்தேன். ஒரு ரெண்டு, மொத்தம் 3 காயின் இருந்துச்சு. அதில் ஒரு 2 காயினு ப்ராஜெக்ட்டுக்குன்னு கேட்டு ஒரு ஆள் கேட்டுச்சு, கொடுத்தேன். அது எனக்கு ஒரு 2 காயின் இதோட லாஸ் ஆகிட்டு, மிஸ் ஆகிட்டு இப்போ கொடுக்குறது இல்லை அது. அதுக்கப்புறம் இதே மாதிரி இன்னொரு காயின் இருக்குது. இதுவும் அதே மாதிரி தான். ஆனால் இது வந்து இதுவும் இந்தியாவோட பழைய காயின் தான். அது எவ்வளவு என்னன்னு தெரில. அந்த காயினும் இருக்குது, தலை வச்சு தான் இருக்குது. அதே மாதிரி இந்த காயினும் இதுவும் அதே மாதிரி தான். ஒன் பாயிண்ட், அதாவது 1 ரூபாங்கிற மாதிரி தான் போட்டிருக்கு. ஆனால் எவ்வளோன்னு தெரில. சிங்கப்பூர் அந்த சிம்பிள் போட்டு வந்திருக்கு. வேறு அதே மாதிரி இந்த பைசாவும் அதே மாதிரி தான். இதை வந்து நம்ம இந்தியா காயின் தான். ஆனால் பின்னாடி வந்து வேற ஒரு தலை இருக்குது இது. ஆனால் இது வந்து நம்ம தமிழ்நாட்டு இந்திய நாட்டு காயின் மாதிரி தான் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் 25 பைசா மாடல் மாடலாக 2-3 மாடல் அடித்தாங்க. நிறைய பேர் பார்த்துருப்பாங்க, பழைய ஆட்கள் பார்த்துருப்பாங்க, புது ஆட்கள் யாரும் பார்த்துட்டு வாய்ப்பு இல்லை. அந்த 25 பைசா இதுவும் 25 பைசா. இது 50 பைசா. இது வந்து பித்தளையில் மொத மொத அடித்தது பித்தளையில். அடுத்து வந்து இது அதுக்கு அடுத்து அடித்தது. அதுக்கப்புறம் உள்ள 50 பைசா. அதுக்கு அடுத்து கடைசியாக வந்தது இப்போ நம்ம ரெண்டாவது நம்ம தலைமுறை பார்த்த 50 பைசா உள்ளது இந்த இது லாஸ்ட் இந்த ரெண்டும். அதுக்கப்புறம் 1 ரூபா, அதே 1 ரூபா பழசு. அதுக்கப்புறம் கடைசியாக உள்ளது இதே இந்த 1 ரூபாயில் உள்ளதில் இதுலேயே மாடல் மாடலாக அடித்தாங்க 1 ரூபா. இது பின்னாடி வந்து ஒரு ஒரு சிம்பிள் இருக்கும். இந்த சிம்பிள் உள்ளது எல்லா இதுலேயும் வந்து 1 ரூபாயில் வந்து பின்னாடி வந்து சிம்பிள் இருக்கும். அதாவது நம்ம ஏதாவது வந்து முன்னோடியாக வச்சு ஒரு சிம்பிள் இருக்கும். அதாவது விவசாயத்தை பற்றியோ இல்லை வேறு ஏதாவது பற்றியோ போட்டிருப்பாங்க. இது கடைசியாக இப்போது நம்ம கடைசியாக அடித்தது காயின் இது. இது வந்து 2 ரூபா. பின்னாடி வந்து இந்த 2 ரூபாய் மாடல் மாடலாக அடித்தது. இது இப்போ உள்ள 2 ரூபா. இந்த பின்னாடி வந்து அதாவது என்ன சொல்ல, நம்ம இந்திய வரைபடம் இருக்கும். அதுக்கப்புறம் 5 ரூபாய் பார்ப்போம். 5 ரூபா வந்து இது 5 ரூபா. 5 ரூபாயில் பத்திரகாளியம்மன் படம், அடுத்து புத்தர் படம், அடுத்து இது வந்து ஏதோ ஒரு மகரிஷின்னு சொல்லுவாங்க, அந்த மகரிஷி படம். அதுக்கப்புறம் இது கப்பலோட்டிய தமிழன், நம்ம இது கப்பலோட்டிய தமிழனுக்குள்ள கப்பலை வச்சு ஒரு இதை வச்சு அந்த அப்போ விட்ட வெளியீடு விட்டது. அதுக்கப்புறம் இதுவும் ஏதோ ஒரு தலைவரோடது தான், எனக்கு பேர் தெரியல.
இது ஒரு தலைவரோடது. அப்புறம் இதுவும் அதே மாதிரி தான். இது ஏதோ ஒன்று சொல்லி சொல்லுவாங்க, எனக்கு ஒழுங்கா தெரியாது. வேறு நம்ம இது ரிசர்வ் வங்கியை பற்றி போட்டது. அப்புறம் இது வந்து இந்த ஸ்டேட் பேங்க்ல உள்ளது. அதுக்கப்புறம் இந்த சிம்பிள், இப்படி ஒரு ஒரு சிம்பிளுக்கும் ஒரு ஒரு ஆங்கிள் இருக்கும். அது நமக்கு தெரியாது, பழைய ஆளுகளுக்கு தெரியும். அப்புறம் இதுவும் பழைய காயின்ஸ் தான், ஆனால் பித்தளை உள்ளது. இது வந்து பித்தளை காயின் நல்லா அந்த இது அதிகமாக விவசாயத்தை பற்றி, தலைவர்களை பற்றி, இப்போ உள்ள காலத்தில் வந்து விவசாயத்தை பற்றியோ தலைவர்களை பற்றியோ வந்து நாணயங்கள் போடல. இது அண்ணாதுரை. அடுத்து இது மதரசா. அப்படி பழைய ஆட்களை வச்சு நிறைய இது போட்டிருந்தாங்க. இப்போ அதிகமாக வரல நம்ம இதில். வேறு இது 10 ரூபா, 10 ரூபா காயின் நோட்டு. இந்த காயின் இது. இது வந்து 1 ரூபா நோட்டு. இது 2 ரூபா நோட்டு. இது 5 ரூபாய். இதுலேயும் பின்னாடி விவசாய சின்னம் இருக்கும். இப்போ உள்ளதில் எங்கே விவசாய சின்னம் போடுறாங்க? பின்னாடி வந்து விவசாய சின்னம் போட்டிருப்பாங்க. அடுத்து 20 ரூபா நோட்டு வந்து அதிகமானவர் பார்த்துருக்க மாட்டாங்க. இது பழைய நோட்டு, பழைய ஆளுக்கு பார்த்துருக்க வாய்ப்பு உண்டு. அதாவது என்னது, 20க்கு முன்னாடி உள்ளவங்க. அதில் வந்து இந்த சக்கரை படம் உண்டு. இப்போ உள்ளது சக்கரை இருக்காது, இந்த சக்கரை இருக்கும், அது இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இது அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி அடித்த 20 ரூபா, இப்போ கடைசி அடித்த 20 ரூபா இது. வேறு 50 ரூபா. இது பழைய 50 ரூபா. இது பழைய 50 ரூபா இப்போ கிடைக்காது. இப்போ இந்த இது 50 ரூபா தான் கிடைக்கும். அதே மாதிரி இந்த 10 ரூபா நோட்டில் கருப்பு உண்டு. அது அதிகமான ஆள்கிட்ட கிடைக்காது, ஏதாவது ஒரு சில ஆள்கிட்ட மட்டும் கிடைக்கும். வேறு அதே போல் 100 ரூபா, இதுலேயும் கருப்பு உண்டு. இது கருப்பு வந்து ரேரு, ரொம்ப ரேரு, யாருக்கும் கிடைக்காது. 100 ரூபா. அதே மாதிரி வெளிநாட்டு காயின். இது வந்து நம்ம பாம்பேயில் உள்ளது. அதாவது இது காயின் எவ்வளோன்னு போடலை. இது வந்து அது என்னது, லட்சுமியும் பிள்ளையாரையும் சேர்த்தாப்புல ஒரு இது போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இது வந்து இங்கிலாந்து அந்த மாதிரி போட்டிருக்காங்க. எவ்வளோ என்ன இதுன்னு தெரில. அடுத்தது இது வந்து அமெரிக்காவில் உள்ளது, அமெரிக்கா. ஆனால் எவ்வளோன்னு எனக்கு தெரில. நான் சரி போடணுன்ட்டு போட்டிருக்கேன். இது அமெரிக்கா காயினு, அமெரிக்கா காயினு. ஆனால் இதெல்லாம் எவ்வளோன்னு தெரில நமக்கு ஒழுங்கா. அடுத்து இது வந்து இலங்கை காயினு 2 ரூபா. இது 1 ரூபா. இது 50 சதம்னு போட்டுருக்கு, எவ்வளோன்னு தெரில. வேறு இது வந்து 1 ரூபான்னு தான் போட்டிருக்கு, என்னன்னு தெரில. அடுத்து இது வந்து 5 ரூபா. இது வந்து அவங்க வந்து இலங்கையில் வந்து கப்பு வாங்கின டைம் நினைக்கிறேன். 1900 சில்லறை ஏதோ போட்டிருந்தது. அந்த டைம் கப்பு வாங்கினது. அதனால் அந்த கிரிக்கெட்டை வச்சு அவங்க போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து இது வந்து இன்னொரு வெளிநாட்டு காயின். அது இது மலேசியான்னு நினைக்கிறேன். மலேசியா. இதெல்லாம் எவ்வளோ நமக்கு தெரியாது. சரி போடணுன்ட்டு எனக்கு ஒரு ஆசை, அதனால போட்டு விடுவோன்னு போட்டு விட்டேன்.
இது மலேசியாவில் உள்ள பைசா, என்ன எவ்வளோன்னு தெரில. பார்த்து யாருக்கா தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள், இது எவ்வளவு என்ன ஏதுன்ட்டு. அதே மாதிரி அரபி காயினும் இருக்குது. அரபி, குவைத்து. இது 50ன்னு போட்டிருக்கு, இது 100ன்னு போட்டிருக்கு. ஆனால் இது எவ்வளோன்னு தெரில. இது வந்து 25. வேறு இது வந்து பித்தளை காயின்ஸ் தான், இது எவ்வளோன்னு தெரில. ஒன்றுன்னு போட்டிருக்கு. இதெல்லாம் எவ்வளோன்னு தெரில நமக்கு. சரி, யாராவது தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரவிக்குமார் கரூர், ஓகே, ரொம்ப நன்றிண்ணே. ஏன்னா நான் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வீடியோ போட்டேன். அது வந்து எப்படி என்ன பண்ணேன்னா மியூசிக் போட்டு தான் போட்டேன். ஆனால் இருந்தாலும் சரி, நம்மகிட்ட உள்ள காயின் அடுத்தவங்களும் தெரியணும், அது என்ன இதுன்னு தெரியணும். அதே மாதிரி நம்ம தலைமுறைகளுக்கு அடுத்ததாக பழைய காயின்கள் வந்து தெரியணும். அதாவது இந்த இந்த பைசாலாம் இருந்துச்சுன்னு தெரியணும். அதுக்காக வேண்டி தான் அந்த வீடியோ நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். மற்றபடி வேறு இதை விற்கிறதுக்கோ இல்லை யார்கிட்டயாவது சேல்ஸ் பண்ணுறதுக்கோ எல்லாம் கிடையாது. அதுக்கு தான். இது வந்து நானும் வெளிநாட்டுக்கு போகிறவங்கள்ட்ட, வேறு நம்ம காயெல்லாம் கடை இரும்போடு வச்சுருக்காங்கல்ல அவங்கள்ட்ட, அப்படிப்பட்டவங்கள்ட்ட தான் வாங்கிட்டு இருந்தேன். ஆனால் நம்ம நாட்டு காயின்ஸ் தான் எனக்கு அந்த ஒரு ஒரு சிம்பிள் போட்டிருக்குல்ல, அதை வச்சு தான் நான் கேட்டு கேட்டு வாங்கிட்டு இருக்கேன். நம்ம வந்து இந்த இரும்பு கடை, வேறு அடுத்து ஹோட்டலு, மளிகை கடை, இந்த மாதிரி ஆளுங்கள்ட்ட வந்து இந்த பழைய காயின்ஸ்லாம் கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த பழைய காயின்ஸை வந்து கலெக்ட் பண்ணி வைங்க, நம்ம தலைமுறைகளுக்கு தெரியணும். அதுக்காக தான் அந்த வீடியோ. சரி, ரொம்ப நன்றி. இதோட முடிஞ்சு, வேறு எதுவும் வைக்கல, இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு போடணுன்ட்டு நான் போட்டேன். ரவிக்குமார் அண்ணனுக்கு ரொம்ப நன்றிண்ணே, நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்துருக்கீங்க. இதே மாதிரி 20 ரூபா நோட்டெலாம் இருந்தால் சேமிச்சு வைங்க. நம்ம பிற்காலத்தில் நம்ம பிள்ளைங்களுக்கு காட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். பல தலைமுறைகளுக்கு நம்ம காலங்கள் அழிஞ்சாலும் நம்ம பழைய நாணயங்கள் இது வந்து அழியாது. இந்த விவசாயத்தை பற்றிலாம் போடுற இப்போ அது எதுலேயுமே போடுறது கிடையாது, சொல்கிறதும் கிடையாது. இந்த விவசாயத்தை பற்றி என்ன இருக்கலாம், காயினில் கூட போட்டிருக்காங்க. ஆனால் மனுஷங்க இப்போ அதாவது என்ன சொல்ல, கார்ப்பரேட் கம்பெனியை வாழ வைக்க தான் இருக்காங்களே தவிர நம்ம மனுஷங்களை வாழ வைக்க யாருமே இல்லாமல் ஆயிட்டுறாங்க. சரி, ஓகே, இதோட முடிச்சுக்கிறேன் நம்ம வீடியோவை. ஏற்ற இதே மாதிரி காயின் நோட்டோ காயினோ இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.